பயணங்களால் தமிழ்நாட்டிற்கு உண்மாவே பலன் உண்டா உண்டாசனங்கள் முன்வைக்கப்படுகளை வெளிநாட்டு பயணத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சி தலைவராக பழனிசாமி அவர்கள் விமர்சனம் பழனிசாமி பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பயணங்கள் இப்படி இருந்துச்சோ அப்படித்தான் இந்த பயணங்கள் இருக்கும் நினைக்கிறாரு ஆனா நான் கையெழுத்து போடக்கூடிய அளவுக்கு அனைத்து பயணங்களும் நடைமுறைக்கு வந்திருக்கு வரப்போகுது வந்திருக்கு தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஏழு மாசம் தான் இருக்கு புதிய கட்சிகள் ஏன்னா திமுக கூட்டணி ஆல்ரெடி ஒன்பது கட்சிகள் பக்கம் இருக்காங்க புதிய கட்சிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார் புதிய கட்சிகள் வந்து விவாதத்தில் வர வேண்டிய புதிய வாக்காளர்கள் திமுக பக்கம் வந்து கொண்டிருக்கிறார்கள் சார் பீகார் கூட போயிட்டு வந்தீங்க அண்மையில அந்த பீகார்ல எலெக்ஷன் கமிஷன் சில விஷயங்கள் பண்ணதாக அங்கே சொன்னீங்க தமிழ்நாட்டில் அதே மாதிரி வாய்ப்பு இருக்கா சார் அதே மாதிரி எலெக்ஷன் கமிஷனுடைய செயல்பாடுகள் இருக்கும் நினைக்கிறீங்களா யார் எப்படி எப்படி சதி செஞ்சாலும் அதை முறியடிக்கிற வல்லமை தமிழ்நாட்டுக்கு உண்டு ஏன் பீகாரில் கூட தேர்தல் ஆணையம் நினைச்சது நடக்காது உண்மையாக நான் போயிட்டு வந்த அனுபவத்தில் சொல்கிறேன்

சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை நான் அதிகம் பேச மாட்டேன் இதுக்கு நான் பேச வேண்டிய அவசியம் இல்லை பேச்சை குறித்து செயலிட்டு நம்முடைய திறமையை காட்டணும் அதுதான் என்னுடைய திறமை